கச்சான் பருப்பு கஜுவெல்லாம் கூட போட்டபடியா இன்னும் சுவை வந்து நல்லா இருக்கு. இந்த லட்டுக்கு மட்டும் நாலு பிளம்ஸ் இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பார்க்க போனால் ஒவ்வொரு ஒரு லட்டுலேயும் ஒவ்வொரு ஒரு பிளம்ஸ் இருக்கு போல பாருங்க.
நாங்கள் இப்போ லட்டெல்லாம் அடிச்சு எடுத்துட்டோம். இனி சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, பசுனை விட்டபடியாக என்ன கலராக இருக்கண்டும், மஞ்சள் கலர்.
ம் வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் வந்த ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் தீபாவளி வரப்போது, தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு லட்டு தான் உங்களுக்கு அடித்து காட்ட போகிறோம். இந்த லட்டை பற்றி நாங்கள் சொல்லி ஆக வேணும். இந்த லட்டு வந்து கூடுதலாக வந்து இந்த கல்யாண வீடு, சாமத்திய வீடு, அதை விட புது வீடுகளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பலகாரம். என்ன என்ன பலகாரம் இல்லாட்டியும் கண்டிப்பாக இந்த லட்டு அடிப்பினோம். கூடுதலாக வந்து எல்லாரும் வந்து நல்ல நிகழ்வுக்கு வந்து இந்த லட்டை அடிச்சு அடிப்பினோம். அந்த லட்டை தான் நாங்கள் அடிக்கிற எப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, இன்றைக்கு என்னம்மா செய்ய போறீங்க?
நாங்கள் தம்பி இப்போ தீபாவளி எல்லாம் பெருகுது, விரத நாட்கள் எல்லாம் பெருகுது. அதுக்கு ஒரு சுவையான லட்டு தான் அடிச்சு காட்ட போகிறோம். இன்றைக்கு விரத நாட்கள் தானே, நீ
ம் அதுதான் என்ன
தீபாவளி எல்லாம் பெருகுது, விசேஷ நாட்கள் எல்லாம் பெருகுது.
கூடுதலாக வந்து அதுக்கு பலகாரம் தான் கூடுதலாக செய்வினோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சுவையான லட்டு தான் அடிக்க போகிறோம்.
அதுக்கு நாங்கள் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அரை கிலோ ரவை எடுத்து நல்லபடியாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கால் கிலோ சீனி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட புளம்ஸ் எடுத்து வச்சுக்கிறோம் ஐம்பது கிராம்.
ம்
அதோட கச்சான் பருப்பு ஐம்பது கிராம். அது எங்களோட தோட்டத்துக்கு கச்சான் தான்.
நல்ல வடிவாக வறுத்து நல்லபடியாக தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சிருக்கு.
ஓ அதோட கஜு, அதோட எங்களோட நாட்டு மாட்டு பால் இருந்த பால் நல்லபடியாக காய்ச்சி எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம் ஒரு டம்ளர் பால்
ஓ ஒரு டம்ளர் பால். அதோட தேவையான ஏலக்காய் வறுத்தெடுத்து வச்சிருக்கிறோம்.
வறுத்து எடுத்து வச்சிருக்கு ஏலக்காய்.
அதோட தேவையான பசுனை, பசுனை விட்டு செய்தால் தான் இது நல்ல வாசமாக இருக்கும். இந்த லட்டு அடிக்க பசுனை தான் விட்டு அடிக்கணும். அதை நாங்கள் வதக்கி எடுக்கிற பசுனையெல்லாம் வதக்கி எடுக்கணும்.
ம்
அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இவ்வளோ பொருட்களையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு கச்சான், கஜு, ஏலக்காய் எல்லாத்தையும் இடிச்சு எடுப்போம். நாங்கள்
அது வந்து எங்களை உரல்ல தான் அடிச்சு எடுக்க போகிறோம்.
உங்களோட சின்ன உரையெல்லாம் அடிக்க போகிறோம்.
அப்போ இடிச்சு எடுப்போம்.
ஓ அதை இடிப்போம். அடுப்பு நல்லா எரிய தொடங்கிடுது. நாங்கள் இப்போ சட்டிக்கு வைப்போம். சட்டி நல்லா சூடு வரட்டும்.
சட்டி வந்து சூடாக வரட்டும். நாங்கள் வந்து இப்போ கச்சாம்பருப்பெல்லாம் இடிச்சு எடுப்போம். என்னம்மா
ஓ நாங்கள் முதல்ல கச்சான் பருப்பை இடிப்போம்.
நல்ல சின்ன உரல் என்னம்மா, அளவான உரல்.
நல்ல கல்லுரை கச்சான் பருப்பை பாருங்க தம்பி, கருகவும் இல்லை, நல்ல வடிவாக வறுத்தெடுத்து நான் நல்லா இடிக்க தேவையில்லை.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் பாதியாகி விட சரி.
அப்புறம் நல்லா அடிச்சு விட்டா அப்புறம் ரவையோட சேர்ந்து கச்சாம்பருப்பு எது ரவை எதுன்னு தெரியாது.
நல்லா பவுடர் ஆக வேண்டாம். சாது பாருங்க அடிச்சு விட்டா எங்களுக்கு இப்போ இடிபட்டது காணும். நாங்கள் இதை இறக்கி எடுப்போம்.
இனி அடுத்தா கஜுவை இடிப்போம்.
கஜுவையும் ரெண்டாக்கினா காணும் பொருள் நம்ம.
ஓ, அது நல்ல பவுடராக அடிக்க தேவையில்லை. கொஞ்சம் கச்சான மாதிரி கொஞ்சம் அறுபது நூறு விலை அடிச்சு விடு. சரி,
இதுக்கு வந்து விலையான பொருளுண்டா கஜு மட்டும்தான்.
கஜு பொறுமதியான ஒரு பொருள்.
நூறு கிராம் எழுநூறுரூவா.
எங்கள்கிட்ட நிற்கிது அஞ்சு கஜு மரம் காய்ச்சி தொடங்கினா காணும் உங்களுக்கு. எங்களுக்கு இப்போ கஜு நல்லா இடிபட்டுடுது. ஆக நல்லா நாங்கள் பவுடராக இடிக்கல, கொஞ்சம் அறுபது நூறு விலை தான் இருக்கணும். அதை மாதிரி தான் இடிச்சிருக்கிறோம்.
அதோட வந்து நீ ஏலக்காய் அடிச்சு எடுப்போம் நம்ம.
ஓ ஓ அதோடய ஏலக்காய் இடிச்செடுப்போம். இதை நல்லா வறுத்து வச்சிருக்கிறோம், இடிச்செடுப்போம்.
ஏலக்காய் வந்து பவுடர் அடிச்சு எடுக்கணும் மேடம்.
ஓ, ஏலக்காய் தான் பவுடராக அடிக்கும். வறுத்த ஏலக்காய் நல்லா பவுடராக அடிபடுது.
ம்
குக்கி அளவு பொங்கல் அளவுக்கு கண்டால் நாங்கள் பச்சை ஏலக்காயை போட்டுட்டோம்.
முழுசாக போடலாம்.
முழுசா இல்லை, அது கொஞ்சம் மறுபடியும் விலை இருந்தாலும் பரவாயில்லை. இதுக்கு கொஞ்சம் பவுடராகி தான் அடிக்கும். லட்டு தானே இது. நாங்கள் இப்போ மூன்று பொருட்களையும் நல்ல வடிவாக இடிச்சு எடுத்துட்டோம். எங்களுக்கு சட்டி நல்லா சூடாகிட்டுது. ரவையை போட்டு நாங்கள் வறுப்போம்.
அதை விட இன்றைக்கு காற்று நல்லா பயங்கரமாக இருக்குது.
காற்று நல்ல காற்று அடிப்பிடிக்க விடாமல் வறுப்போம்.
ம் நல்லா பொன்னிறமாக வர மட்டும் வறுக்கணும்.
நாங்கள் ரவையை இப்போ பொன்னுரமாக வரும் மட்டும் வறுத்தெடுப்போம். கருக விடாமல் வறுப்போம்.
ம் கருக விடாமல் வறுக்கணும்டா கிண்டி கொண்டே இருக்கணும்.
கிண்டி கொண்டே இருப்போம். அடி பிடிச்சதோட அப்புறம் அந்த அடி பிடிச்ச மனம் எல்லாம் மணக்கும், அது கூடாது.
இப்படியே வறுத்து எடுப்போம்.
வறுபட்டுட்டு ஒரு முறை ரெண்டு வந்துட்டு
அப்போ இறக்குவோம்.
இறக்கி எடுப்போம். ரவை நல்ல பொன்னுரமாக வறுபட்டு இருக்குது. அடி பிடிக்கவும் இல்லை, கருகவும் இல்லை.
ம்
நாங்கள் இப்போ ரவை வறுத்தெடுத்துட்டோம். அதோட பிளம்ஸு, கச்சான், கஜு எல்லாத்தையும் நெய்யில் பொரிச்செடுக்க போகிறோம்.
நெய்யில் பறிச்சு எடுத்தால் நல்லா வாசமாக இருக்கும் நம்ம.
நல்ல வாசமாக இருக்கும். உங்களுக்கு இப்போ சட்டி சூடேறிடுது, நெய்யை விடுவோம். நாங்கள் இப்போ பசு நெய்யை விடுவோம்.
எங்களுக்கு பசங்க நல்லா சூடாகிட்டு நாங்கள் பிளம்ஸை போடுவோம், பொரியட்டும். அதோட கச்சானையும் சேர்த்து போடுவோம். அதோட கஜுவையும் போடுவோம். நல்லபடியாக கிண்டி விடுவோம், நல்லா பொரியட்டும். பசனையில் பொரிச்சா தான் நல்ல வாசமாக இருக்கும்.
அதை விட உப்பே நல்ல வாசம் பெறுது.
அந்த வாசனத்தில் வீணா இது இருக்கிறது இல்லை. எங்களுக்கு கச்சான் கஜு பிளம்ஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது.
பாருங்க, அவன் புலாம்ஸ் அப்படி ஊதி வந்திருக்கோம் நம்ம.
பொரிஞ்சபடியாக ஊதி வந்துட்டு அதோட நாங்கள் ரவையும் சேர்ப்போம். அதோட சீனியையும் சேர்ப்போம். அதோட ஏலக்காய் பவுடரையும் சேர்த்து கொள்வோம். நல்லா கிண்டி விடுவோம். எல்லாம் நல்லா சேரட்டும். நெய்யோட சேர்த்து நாங்கள் கிண்டினபடியாக நிறம் மாறி
ம்
எங்களுக்கு இப்போ இது நல்லா பதத்துக்கு வறுபட்டு வந்துட்டுது. நாங்கள் இதோட எடுத்து வச்சுக்கிற ஃபஸ்ட் பாலையும் சேர்ப்போம். சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். நல்லா பதமாக வந்தால் தான் லட்டு அடிக்கக்கூடியதாக இருக்குது.
பாருங்க எப்படி இருக்காண்டு இப்போ பார்க்கவே ஆசையாக இருக்கு. அப்படியே கையை வச்சு சாப்பிடணும் போல இருக்கு. என்ன சுட்டு போடும்.
இப்போ இது உங்களுக்கு இப்போ இது அடிக்கக்கூடிய பதத்துக்கு வந்துட்டுது. இங்கே பாருங்க, கரண்டியில் போட்டு அடிக்கலாம்.
ம்
நல்ல பதமாக இருக்குது.
கூடுதலாக வந்தோமா அந்த கல்யாண வீடு சாமத்திய வீடுகள் எங்கேயாலும் போனால் பலாயிரம் பையில கட்டாயம் லட்டு இருக்கும்.
லட்டு ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான்.
ம்
எண்ணெயும் இல்லை தர லட்டுல
ஓ, அதை விட எல்லாருக்கும் விருப்பமான ஒரு பலகாரம்.
லட்டு. அதான் நாங்கள் முதல் லட்டை செய்து காட்டுறோம். காத்தாங்க
சரியான காத்தம்மா இன்றைக்கு.
காத்துங்க.
புறாக்கிற பருவம் வந்துட்டு போறோட கணம்மா.
நல்ல பருவம் வந்துட்டு நாங்கள் இறக்குவோம். நாங்கள் இப்போ அடிக்க தொடங்க போகிறோம். கரண்டிக்கு நெய் பூசணும்.
அம்மா எங்கேயம்மா அந்த சின்ன கரண்டியை தேடி எடுத்த நீங்கள்?
இந்த கரண்டி தம்பி இப்போ எடுக்கிற கஷ்டம். குழந்தை புள்ள உள்ள வீடு தான் இருக்கும்.
எங்கட விட்டா குழந்தை புள்ளியே இல்லையே.
பக்கத்து வீட்டில் போய் வேட்டி கொண்டு வந்தேன் நான்.
இந்த லட்டு அடிக்கணும் உண்டனே.
லட்டு அடிக்கணும் உண்டு.
இப்போ எல்லாரும் வந்து அந்த கையில் அந்த உருண்டை மாதிரி பிடிக்கிறதான் இப்போ.
ஓ, அது சுகமும்.
ரைட், புறம் என்னம்மா? அதை விட இது வந்து ருக கடையில் பிடிக்கணும் என்னம்மா.
ஆறக்கடையில்
இப்போ வந்து அம்மாவும் அக்காவும் வந்து போட்டி பிடிச்சி கொண்டிருக்கீங்கன்னா வேறண்டா வந்து ஆறுனா பிடிக்கல என்னம்மா.
ஆறுனா பிடிக்கலாம். இது கரண்டி இல்லாதாக்கள் கையாலையும் பிடிக்கலாம் உருண்டையா.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் வந்து என்னண்டா அந்த கரண்டி எடுக்கிறதான் கொஞ்சம் கஷ்டம்.
இந்த கரண்டி எல்லாம் மாப்பட்டிகளுக்கும் பெறாது.
ம்
இது இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு பிறக்கிற மாவுதான் இருக்கும். இப்படியே நாங்கள் இவ்வளோத்தையும் சூடாக இருக்கும் முதல்ல அடிச்செடுப்போம்.
அதை விட அந்த இன்னொரு கரண்டி இருக்கம்மா, அந்த கொஞ்சம் அந்த குண்டு கரண்டி மாதிரி வரும்.
அது அது சஸ்டேஷன் மாவுக்கு பெரிய கரண்டி அது.
ம் அது பெரிய கரண்டியோ. ஒரு அரைவாசி கூட அடிச்சு எடுத்தா ஜனம்மா.
ஓ, அரைவாசி கூட அடிக்கணும்.
இந்த லட்டு வந்து அடிக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த கடைசி நேரத்தில் அந்த ஆறக்கடையில் வந்து அடிச்சு எடுக்கணும் என்னம்மா.
ஆறக்கு முதல்ல அடிக்கணும். கூட்டோடு அடித்தா தான் லட்டு முடியாமல்.
இதுக்கு வந்து நிறைய பேர் தேவை.
ஓ, ஆக்கள் கூட வேணும். தனியாக இருந்து அடித்தாலும் ஆறு
அதை விட இங்கால ஒரு சட்டி அடிச்சு எடுத்துட்டோம்.
அருவம் வந்தோடனே அடிக்கிற சுகம்.
ம்
ஆக்கள் கூட இருந்தா கையால் பிடிக்கிறோன்னா கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி போடலாம்.
ஓ இது வந்து நாங்கள் அந்த கரண்டியில் போட்டு தானே அடிக்கிறோம், அதால் கொஞ்சம் லேட் ஆகும்.
சின்ன சின்ன கரண்டி தானே.
ம் அதை விட நாங்கள் இப்போ எங்களோட தேவைக்கு பிடிக்கிறபடியாக நாங்கள் இப்போ நிறைய கஜு, நிறைய கச்சாம்பருப்பு எல்லாம் கூடுதலாக போடலாம்.
ஓ நல்ல நல்ல கலவை போட்டிருக்கிறோம்.
ம்
அப்போ தான் நல்ல ருசியாக இருக்கும்.
இப்போ கிட்டத்தட்ட பார்க்க போனால் ஒவ்வொரு ஒரு லட்டுலேயும் ஒவ்வொரு ஒரு பிளம்ஸ் இருக்குது போல பாருங்க.
கணக்கை போட்டிருக்கிறோம்.
ஆறு நாளும் பிடிக்கலாம். ஆனால் வந்து என்ன லட்டு அடித்து வச்சோம்னா அப்புறம் அந்த உளிர்ந்து கொட்டை வலிக்கிட்டு இருமே நம்ம, அந்த இறுகி போய் இருக்காது லட்டு மாதிரி.
ஓ ம் இதுதான். ஓ சூட்டோட அடித்தா தான் உருகி போயிருக்கும், குளிராது.
இப்போ நாங்கள் உடனே அடித்து உடனே சாப்பிட்றேன்டா பிரச்சனை இல்லை, ஆற விட்டு அடிக்கலாம். இப்போ முடிஞ்சு கொண்டு வருது, இன்னொரு கொஞ்சம் தான் இருக்கு நம்ம.
ம் அதான் கொஞ்சம் மாறிடும். நாங்கள் இப்போ லட்டெல்லாம் அடித்து எடுத்துட்டோம். இனி சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
எப்படி இருக்காண்டு பாருங்க.
பாருங்க, பசுனை விட்டபடியாக என்ன கலராக இருக்கண்டும், மஞ்சள் பதம்.
ம் அப்போ நான் சாப்பிடுவோம் வேணாம்மா.
சரி சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ அம்மா வந்து இப்போ எங்களை லட்டெல்லாம் அடிச்சு வந்துட்டா பாருங்க எப்படி இருக்காண்டு. அதோட வந்து எங்களுக்கு இன்றைக்கு வந்து பிளேண்டி பிளேண்டியோட நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு குடிக்க போகிறோம். சாப்பிடுவோம் வேணா. இப்போ தான் நம்ம அடிக்கவா நல்லா வடிவாக இறுகி போயிருக்கு லட்டு. சாப்பிடுவோம். புறம் என்ன சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. இந்த கச்சான் பருப்பு கஜுவெல்லாம் கூட போட்டபடியாக இன்னும் சுவை வந்து நல்லா இருக்குது. நாங்கள் இப்போ வீட்டில் சாப்பிட்றபடியாக கூட போட்டு செய்யலாம். நாங்களும் சாப்பிட போகிறோம். இன்னும் நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அதோட வந்து பிளேண்டியை குடிப்போம். பிளேண்டிக்கு வந்து சொல்லவே தேவையில்லை. இந்த லட்டுக்கு மட்டும் நாலு பிளம்ஸ் இருக்குது. பிளம்ஸ் எல்லாம் கூட போட்டபடியா நல்ல ஒரு சுவையாக இருக்குது லட்டு. ஒரு நாலஞ்சு லட்டு சாப்பிட்டா காணும், காலமாக பிளேண்டி இல்லை பின்னர பிளேண்டியோட. அதோட வந்து இனி தீபாவளி வரப்போ தானே, தீபாவளி கூடுதலாக எல்லாருமே பலகாரம் செய்யணும். அதை விட இது வந்து முக்கியமான ஒரு பலகாரம் மட்டும் தான் சொல்லணும். கல்யாண வீடுகள் சாமந்தி வீடுகளுக்கு போனால் இந்த சொப்பில் பலகாரங்கள் கட்டி வைக்க வந்து லட்டு கட்டாயம் இருக்குது. கூடுதலாக வந்து எல்லாரும் லட்டு செய்யணும். இந்த ஒரு முக்கியமான ஒரு பலகாரமாக போச்சு இப்போ லட்டு தானே. சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்குது. அதை விட லட்டு செய்ய கன நேரம் பிடிக்கும். அது ஒரு கொஞ்ச நேரத்துக்கே லட்டு செய்து எடுத்துடலாம். அதை விட தீபாவளி வரப்போகுது. கூடுதலாக வந்து எல்லாரும் வீட்டில் பலகாரம் செய்வீங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த லட்டை செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். என்ன மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.